ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி புட்டு தான் செஞ்சேன். அதுவும் கிரேப்ஸை வச்சு புட்டு செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாமா? அப்படியே செல்லாமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி மாவு வந்து ரெண்டு கப் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா GRAPES ஜூஸ் தான் சேர்க்க போகிறோம். ஸோ GRAPES ஜூஸை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புட்டு மாவு பதத்துக்கு நம்ம எப்படி இதுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சு இதுனுக்காங்க. நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒன் டே தான் இருக்குது. எல்லாரும் என்னென்ன கெட்ட பழக்கத்தை விட போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பற்ற வச்சுட்டு இட்லி குக்கரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வச்சிருக்கிற மாவு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து வச்சுருங்க. அதில் போட்டு குக் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தாலே போதும், இல்லைனா இருபது நிமிஷமே அதிகம் தான். இருபது நிமிஷத்துலேயே எனக்கு குக் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ் பண்ணி வெல்லம், அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோடய தேங்காய், அதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர், நெய் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் எனக்கு எள்ளு பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கலை. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. ட்ரை நெக்ஸ்ட்டு என்ன ட்ரை.